தையிட்டி மக்களுடைய அந்த பிரச்சனை
30 ஆண்டுகளுக்கு மேலாக பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள்
இதால தான் அந்த விகாரைக்கு போகக்கூடிய
பலாலி police நிலையம் வருமாறு அழைத்து
பலாலி ஓஐசியினாலே மல்லாக நீதிமன்றத்தில் ஒரு
விரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விகாரையினுடைய விகாராதிபதி
உணர்வானது இற்றைவரை மாற்றப்படவில்லை என்று
பாதை மக்களுடைய நிலங்களை அடாத்தாக பிடித்து
வாக்குமூலம் பெற வேண்டும் என்று இங்கே அழைத்து
இதனுடைய தேர் எல்லாம் அந்த ஆகல் விட்டு போன பிறகு சிதிலம் அடைந்து
மனதில் சிறு வயதிலே ஏற்பட்ட இந்த அரசு மேலே
காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று போருக்கு பின்னர் 15 ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது
2 மணி நேரம் காக்க வைத்து
இப்போ நாங்கள் பலாலியில் நிற்கிறோம். தையிட்டி மக்களுடைய அந்த பிரச்சனை என்பது ஓய்ந்த பாடாக இல்லை. காங்கேசன் துறையிலிருந்து பலாலி நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த பாதை தான். இதில் முன்னே வரக்கூடிய இடம் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். கடந்த வாரம் மிகப்பெரிய அளவில் போராட்டம் ஒன்று இடம்பெறுவதற்கு காரணமான தையிட்டி விகாரை இதுக்குள்ளதான் இருக்குது. இதால தான் அந்த விகாரைக்கு போகக்கூடிய அந்த பாதை மக்களுடைய நிலங்களை அடாத்தாக பிடித்து கட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விகாரைக்குரிய போராட்டம் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இன்றைக்கு எங்க போறோம்னு சொன்னால் அந்த போராட்டத்துல பங்கு பெற்றிருக்கக்கூடியவர்கள் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அதே போல சமய தலைவர் ஒருவர், அதே போல அந்த கட்சியை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்கள். அண்மையிலேயும் கூட வடக்கிற்கு ஸ்ரீலங்காவினுடைய பிரதமர் வருகை தந்திருக்கக்கூடிய வேளையில அவர்கள் அந்த மகஜரை கொடுப்பதற்காக போயிருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் எதுவுமே கொடுக்கப்படவில்லை. இந்த வலிவடக்கு என்று சொன்னாலே வந்து குறிப்பாக இந்த உயர் பாதுகாப்பு வலயம், மக்களுடைய காணிகள் கபலீகரம் செய்யப்படுகிற அந்த விஷயம். ஏன் நாங்கள் இன்றைக்கு போகக்கூடிய இந்த பலாலியினுடைய காவல் நிலையம் கூட அந்த உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளதான் இருக்குது. முன்னுக்கு ஒரு உப காவல் நிலையம் ஒன்று சிறிதாக அமைத்திருக்கிறார்கள். போய் பார்க்கலாம் எப்படியான மனப்பதிவுகளோடு அவர்கள் இருக்கிறார்கள் அல்லது என்ன மாதிரி விசாரணைகள் இடம்பெறப் போகிறது, அது தொடர்பில் இவர்கள் என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பது எதிர்பார்ப்புக்குள்ளான ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நீதிமன்ற நடவடிக்கைகள், ஏனைய விஷயங்கள் என்று சொல்லி அந்த பிரச்சனை போய்கொண்டே இருக்குது. தமிழர்கள் வந்து எப்படினாலும் மீண்டெழுவதில் வந்து அவர்களுக்கு நிகர் அவர்கள் தான். இந்த காணிகள்லாம் விடப்பட்டு குறுகிய காலம் தான், ஆனால் மிக வேகமாக மீண்டெழுகைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தது. நிறைய மக்கள் வந்துட்டோம், பெரிய பெரிய வீடுகள். இந்த பக்கம் மயிலிட்டி கடல் சொன்னாலே வந்து வடக்கிலேயே மிகப்பெரிய மீன்பிடி வளத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதிகளவான மீன் அறுவடை செய்து தென்னிலங்கைக்கு ஏற்றுமதி செய்திருக்கக்கூடிய ஒரு வளமான நல்ல பகுதி. ஆனால் இன்றைக்கு அதன் நிலைமை எப்படி இருக்கிறதான் பெரிய கேள்வி. பெரிய அளவில் இராணுவ முகாம்கள் எல்லா இடமுமே அமைக்கப்பட்டு அந்த மக்களுடைய நிலங்கள் விழுங்கப்பட்டிருக்கக்கூடியது என்பதுதான் மிக துரதிருஷ்டவசமான விஷயம். கோயில் மயிலிட்டி கண்ணையம்மன் கோயில் நான் நினைக்கிறேன்.
இதனுடைய தேர் எல்லாம் அந்த ஆகல் விட்டுட்டு போன பிறகு சிதிலம் அடைந்து அப்படி இருக்கக்கூடிய விஷயம் எல்லாம் கண்ணகியம்மன் வீரா மாதவன் துறை மயிலிட்டி பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். நான் ஒரு காணொலி போட்டிருப்பேன். அந்த தேவாலயம் ஒன்றினுடைய வழிபாட்டுக்காக அந்த தேவாலயம் எல்லாம் இடித்தளிக்கப்பட்டு இப்படி இந்த இருக்கக்கூடிய இல்லங்கள் எல்லாம் மக்களுடைய இல்லங்கள் விழுங்கப்பட்டு ஒரு பெரிய பங்களா ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது என்ற குறையை அவர்கள் சொல்லியிருப்பார்கள். இதுவரை நீங்கள் அந்த காணொலியை பார்க்கலன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வரோம். இல்லாட்டி வந்து முன்னைய பக்கங்கள் நீங்கள் தட்டி போனீங்கன்னு சொன்னால் அந்த காணொலி எல்லாம் இருக்கும். தேவாலயம் உண்டு, பக்கத்திலேயே பள்ளிக்கூடம் இருக்குது. இது முதல் வந்து பெரிய பற்றை காடாக இபிஎல் காடாக தான் இருந்தது. இப்போ அந்த வீடு திட்டம் எல்லாம் கொடுத்து மக்கள் வீடுகள் எல்லாம் கட்டி ஒரு கோயில் கூட அதில் கட்டி வச்சுக்கிறார்கள். கடந்த வாரம் மிகப்பெரிய அளவில் அந்த மக்கள் போராட்டம் ஒன்று செய்திருந்தார்கள். அந்த போராட்டத்தில் பல்வேறுபட்ட தரப்புகள் பங்கு பெற்று இருந்துச்சுன்னா இப்போ நாங்கள் இருக்கக்கூடியது இந்த பலாலி police நிலையத்தினுடைய இணைப்பு அலுவலகம். இது police நிலையம் கிடையாது, அது வந்து உயர் பாதுகாப்பு நிலையத்துக்குள்ள இருக்குது. இங்கே வந்து 3 பேர் வாக்குமூலம் வழங்குவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வேலன் சுவாமிகள், அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், அதே மாதிரி தான் அந்த அமைப்பை சேர்ந்திருக்கக்கூடிய வாசுகி சுதாகர் அவர்கள். இந்த 3 பேரும் இன்றைய நாளில் தங்களுடைய வாக்குமூலத்துக்காக அழைக்கப்பட்டிருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னால், அந்த விகாரை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விகாரையினுடைய விகாராதிபதி செய்திருக்கக்கூடிய முறைப்பாட்டுக்கு அமைய இவர்கள் தங்களுடைய வாக்குமூலத்தை வழங்குவதற்காக இங்கே அழைக்கப்பட்டார்கள். 12 மணிக்கு வர சொல்லி சொன்னது. ஆனால் வந்து இப்போ 3 மணிக்கு அனுமதிக்கக்கூடிய நேரம். இப்போதான் ஒரு ஆளுடைய வாக்குமூலம் முடிந்திருக்கு. அந்தளவு தூரம் இழுத்தடிக்கப்பட்டு இந்த விஷயங்கள் நடக்குது. என்ன சொல்லப்படுது, என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இந்த நாளில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அல்லது பெறுவதற்காக அழைக்கப்பட்ட வேலன் சுவாமிகள் இப்போது வெளியே வந்திருக்கிறார்.
20/2/2025 ஆண்டு வியாழக்கிழமை இன்று தையிட்டியிலே கடந்த கிழமை கவனஈர்ப்பு போராட்டத்திலே பங்கு பற்றியமைக்காக பலாலி போலீசாரால் அடியேன் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். இங்கே பலாலி police நிலையத்துக்கு 12 மணிக்கு வரச் சொல்லி அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. நாங்கள் இங்கே சரியாக 12 மணிக்கு வந்திருந்தேன். இருந்தும் 2 மணி நேரங்கள் காக்க வைத்து அதன் பிறகுதான் எங்களுடைய வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. இந்த police நிலையத்துக்கு பொறுப்பதிகாரியாக இருக்கக்கூடிய OSC இன்று லீவிலே இருப்பதாகவும் அதற்கு பதிலாக செயற்பட்டு கொண்டிருப்பவர் வெளியிலே நிற்பதாகவும் அவர்கள் வந்ததன் பிற்பாடுதான் வாக்குமூலம் எடுக்கப்படும் என்று சொல்லி எங்களை காக்க வைத்திருந்தார்கள். அந்த விதத்திலே இந்த வாக்குமூலம் பெறுவதற்காக அழைத்து காக்க வைத்தமையை நாங்கள் இந்த நேரத்திலே வன்மையாக கண்டிக்கின்றோம். வாக்குமூலத்திலே இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றியதுக்கு தாங்கள் வாக்குமூலம் எடுப்பதற்கான காரணம் அந்த தையிட்டிலே அமைந்திருக்கின்ற சட்டவிரோத கட்டுமானம், அந்த கட்டுமானத்திலே தங்கியிருக்கின்ற பௌத்த பிக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் தாங்கள் இந்த வாக்குமூலங்களுக்காக எங்களை அழைத்திருக்கிறோம் என்று பலாலி போலீசார் சொன்னார்கள். அவர் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே உங்களிடம் நாங்கள் சில வாக்குமூலத்தை பெற வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து காணி உரிமையாளர்கள் விடுத்த அழைப்பை சமூக வலைத்தளங்களூடாகவும் பத்திரிகைகளூடாகவும் பார்த்து நீதியான ஒரு போராட்டத்திலே ஒரு சமயத் தலைவர், ஒரு தமிழ் இனம் சார்ந்து செயற்படுகின்றவர், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் என்ற வகையிலே நான் அந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்தேன். அந்த அடிப்படையிலே அவர்கள் கேட்டிருந்தார்கள், பிரதேச செயலகத்துக்கோ அல்லது நீதிமன்றத்துக்கோ நீங்கள் ஏன் செல்லவில்லை என்று கேட்டிருந்தார்கள். நான் ஒரு இடமும் செல்லாவிட்டாலும் காணி உரிமையாளர்களும் எங்களுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் மேலும் இந்த விடயத்திலே செயற்பட்டு கொண்டிருப்பவர்களும் ஏற்கனவே தெல்லிப்பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கலாம் அல்லது யாழ் மாவட்ட செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கலாம், அவற்றிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், வலிவடக்கு பிரதேச சபையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், இப்படியான அரச திணைக்களங்கள் கட்டமைப்புகள் ஊடாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை மீறி இந்த கட்டுமானம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இராணுவத்தினர் இதனை கட்டி முடித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த இடத்திலே தான் இந்த செயலகங்கள் ஊடாக திணைக்களங்கள் ஊடாக எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை என்று சொல்லியிருந்தேன். நீதிமன்றத்தையே நாடவில்லை என்ற கேள்வி கேட்ட பொழுது நீதிமன்றத்திலே எங்களுக்கு நீதித்துறையிலே நம்பிக்கை இல்லை. முல்லைத்தீவு மாவட்டம் குருந்தூர் மலையிலே நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பை மீறி இரவோடிரவாக விகாரையெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டது. ஊடகவியலாளர்கள், சர்வதேச ஊடகவியலாளர்கள், அனைத்து தமிழ் மக்களும் அந்த இடத்துக்கு செல்வது இராணுவத்தால் மறிக்கப்பட்டு அந்த விகாரை அங்கே கட்டி முடிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, நீதிமன்ற தீர்ப்பை வழங்கி இருக்கக்கூடிய முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜா ஐயா அவர்கள் உயிர் அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு அவர் இப்பொழுது எங்கிருக்கிறார் என்றே தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே இப்படியான ஸ்ரீலங்காவினுடைய நீதித்துறையிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால்தான் காணி உரிமையாளர்கள் இது சம்பந்தப்பட்டு போராடி கொண்டிருக்கின்ற நாங்கள் நீதிமன்றத்தை நாடவில்லை என்பதையும் இதிலே பதிவு செய்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, நாங்கள் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற பல பொது பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஆன்மீக பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற என்னை இப்படி பலாலி police நிலையம் வருமாறு அழைத்து வாக்குமூலம் பெற வேண்டும் என்று இங்கே அழைத்து இங்கும் 2 மணி நேரம் காக்க வைத்து இந்த வாக்குமூலத்தை பெற்றுக்கொண்டது மிகவும் மன வருத்தத்தை எனக்கு அளிக்கிறது, கண்டனத்துக்குரியது என்பதையும் இந்த பதிவிலே பதிவு செய்திருக்கிறேன்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் அவர்களும் வாசுகி சுதாகரன் அவர்களும் தங்களுடைய வாக்குமூலத்தை வழங்கிவிட்டு வெளியே வருகிறார்கள்.
பலாலி police நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்க வருமாறு நேற்றைய தினம் எங்களுக்கு ஒரு அழைப்பு கட்டளை வந்திருந்தது. அதிலே அண்மையில் தையிட்டியிலே நடைபெற்ற போராட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக வருமாறு குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இன்று 12 மணிக்கு என்னை வருமாறு கட்டளையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுபோன்று வாசுயக்கா அவர்களை 11 மணிக்கு வருமாறு அவருக்கு ஒரு அழைப்பு கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் வாசுயக்கா 11 மணிக்கு இங்கே வந்திருந்தார். நான் ஒரு 11:45 அளவிலே 11:55 மணி அளவிலே நான் இங்கே வந்திருந்தேன். அதே போன்று வேலன் சுவாமி அவர்களும் அந்த நேரத்திற்கு வந்திருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட 2 மணி நேரங்கள் கடந்துதான் எங்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டது. நான் நினைக்கிறேன் வாசுயக்கா கிட்டத்தட்ட ஒரு 3 மணித்தியாலங்கள் 2.5 மணித்தியாலத்துக்கு மேலே வாசுயக்கா காத்திருக்க வேண்டியிருந்தது. இந்த இடத்திலே இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டமை தொடர்பாக அந்த சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து விகாரியை கட்டிவிட்டு அங்கே இருக்கின்ற பிக்கு கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே தான் எங்களை இந்த விசாரணைக்கு அழைத்ததாக அந்த போலீசார் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் என் அடிப்படையில் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தோம் என்பதை அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த வகையிலே வந்து நான் அவர்களுக்கு தெளிவு கூறினேன். கடந்த 2021ஆம் ஆண்டு நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பொழுது காணி உரிமையாளர்களால் எங்களுக்கு இந்த விடயம் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அதாவது தங்களுடைய காணியிலே சட்டவிரோதமான முறையிலே இராணுவத்தினர் விகாரை அமைக்கிறார்கள் என்று சொல்லி அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த விடயத்தை பிரஸ்தாபித்து அது தனியாருடைய காணியில் உறுதி காணியிலே சட்டவிரோதமாக அந்த விகாரை அமைக்கப்படுகிறது என்பதை தெரியப்படுத்தியிருந்தேன். அதே போன்று அங்கே பிரதேச சபையினுடைய வலிவடக்கு பிரதேச சபையினுடைய அதிகாரிகளும் அது தனியார் காணி என்பதனையும் குறித்த கட்டுமானம் தொடர்பாக எந்த விதமான சட்ட அனுமதிகளும் பெறப்படவில்லை என்பதனையும் ஒப்புக்கொண்டிருந்தார்கள். அதே போன்று பிரதேச செயலாளர் குறித்த காணிகள் தனியாருடைய காணிகள் என்பதனை உறுதிப்படுத்தியிருந்தார். அந்த அடிப்படையில் அங்கிருந்த சிவில் அமைப்புகளும் குறித்த இணைந்து குறித்த கட்டுமானம் ஒரு சட்டவிரோத கட்டுமானம், இது இனங்களுக்கு இடையிலே ஒரு விரிசலை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தோடு அமையப் போகின்ற ஒரு கட்டுமானம், ஆகவே இது தடுத்து நிறுத்தப்பட்டு உரிமையாளர்களிடம் காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டது என்பதனை பதிவு செய்திருக்கிறேன். அதே போன்று அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற பொழுது எங்களுடைய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த விடயத்தை அங்கே விவாதத்திற்கு எடுத்து இந்த தனியார் காணிகளிலே கட்டப்படுகிற இந்த கட்டுமானம் சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை அங்கே முன்வைத்திருந்தார். அந்த இடத்திலே ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உட்பட அரசாங்க அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர், பிரதேச சபையினுடைய அதிகாரிகள் அனைவருமே அது தனியார் காணி என்பதும் சட்டவிரோதமாக குறித்த கட்டுமானம் அமைக்கப்படுகிறது என்பதையும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே மாவட்ட செயலகத்திலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட பொழுது யாழ் மாவட்டத்தினுடைய இராணுவ உயர் அதிகாரிகளும் police உயர் அதிகாரிகளும் இருந்தார்கள், அங்கே பிரசன்னமாகி இருந்தார்கள். அவர்களுக்கு முன்னிலையிலே தான் இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது என்பதையும், ஆனால் அதை மீறி இந்த பகுதி இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்ததால் அந்த பகுதிக்குள் மக்கள் சென்று வர முடியாத நிலைமையிலே இரகசியமான முறையில் இராணுவத்தினரால் இந்த கட்டுமானங்கள் கட்டப்பட்டிருந்த நிலையில் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத இறுதிப் பகுதியில் மே மாதம் முதல் வாரத்திலும் காணி உரிமையாளர்களுக்கு தகவல் கிடைத்திருந்தது. அந்த விகாரை கட்டி முடிந்துவிட்டது, திறப்பு விழா நடைபெறப் போகிறது என்று சொல்லி அந்த இடத்திலே தான் உடனடியாக விகாரை காணியினுடைய உரிமையாளர்கள் எங்களை அணுகி இது சட்டவிரோதமாக இதை கட்டி முடித்து விட்டார்கள், அதை திறக்கப் போகிறார்கள், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், எங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே 2023 மே 3ஆம் தேதி நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை காணி உரிமையாளர்களோடு ஆரம்பித்திருந்தோம். அன்றைய நாளிலிருந்து அதற்கு பின்னர் வருகின்ற ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் அதற்கு முதல் நாள் ஆரம்பித்து பௌர்ணமி தினம் மாலை வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஜனநாயக முறையிலே தான் நாங்கள் நடத்துகிறோம். எந்த முறை விதமான வன் செயல்களிலும் நாங்கள் ஈடுபட்டது கிடையாது. நீதிமன்றம் அந்த போராட்டம் எவ்வாறு நடத்த வேண்டும் என்று 6 கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த கட்டளைகள் போலீசாரால் ஒவ்வொரு முறையும் அங்கே கொண்டு வந்து ஒட்டப்படும் அல்லது வாசித்து காட்டப்படும். அதன் பிரகாரம் நாங்கள் அந்த நீதிமன்ற கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டுத்தான் நாங்கள் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறோமே தவிர இந்த ஒரு இடத்திலும் நாங்கள் நீதிமன்ற கட்டளைகளை மீறவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம். இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறோம். உண்மையிலே இது ஒரு மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், 30 ஆண்டுகளுக்கு மேலாக பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று போருக்கு பின்னர் 15 ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முப்படையினரும் போலீசாரும் கூட்டாக இணைந்து இந்த சட்டவிரோதமான கட்டுமானத்தை கட்டுவதற்கும் அதற்கு பின்னர் அந்த கட்டுமானத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கும் துணை நிற்கிற பொழுது வந்து மக்கள் தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களுக்காக இங்கே போலீசார் இல்லை. அவர்கள் முழுமையாக இந்த ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற பௌத்த விகாரைக்கும் அந்த விக்கிவுக்கும் பாதுகாப்பு கொடுப்பதற்குத்தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய செயல்பாடுகள் தமிழ் மக்களுக்கு மேலும் மேலும் இலங்கை அரசு மீதும் அரச கட்டுமானங்கள் மீதும் நம்பிக்கை இழந்து போகின்ற நிலைமையைத்தான் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு நீதித்துறை மீது நம்பிக்கை இல்லை என்பதையும் நாங்கள் அங்கே பதிவு செய்திருக்கிறோம். நீதித்துறை மீது நம்பிக்கை கொள்ள முடியாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது வந்து போலீசார். ஏனென்று சொன்னால் நீதி குற்றவியல் சம்பந்தப்பட்ட விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்துக்கு அறிக்கையிட வேண்டியவர்களாக போலீசார் இருக்கிற பொழுது போலீசார் இனவாதிகளாகவும் பக்கச்சார்பானவர்களாகவும் தமிழர்களுக்கு எதிரானவர்களாகவும் சிங்களவர்களுக்கு சார்பானவர்களாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே எங்களுக்கு எந்த விதத்திலும் எங்களுடைய கருத்துக்களை நீதியை வந்து நாங்கள் நிலை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. வந்து இந்த இடத்திலே வந்து நான் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எங்களுக்கும் பல்வேறுபட்ட வேலைகள் இருக்கிற பொழுது வேண்டுமென்று எங்களை அவமதிக்க வேண்டும், எங்களை அச்சுறுத்த வேண்டும், எங்களுடைய அரசியல் ஜனநாயக பேச்சுரிமைகளை கருத்துரிமைகளை நசுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த போலீசார் இந்த வாக்குமூலத்தை எங்களிடம் பதிவு செய்வதற்காக இங்கே அழைத்திருக்கின்றார்கள். எங்களை 2 மணி நேரம் காக்க வைத்ததற்காக எங்களுடைய வலிமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே இந்த போலீசார் இவ்வாறு இந்த வாக்குமூலம் பெறுகின்ற செயல்பாடுகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே எங்களுக்கு எதிராக கடந்த ஜனவரி மாதம் இந்த பலாலி ஓஐசியினாலே மல்லாக நீதிமன்றத்தில் ஒரு பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக நான் police மா அதிபருக்கு கூட ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கின்றேன். இந்த ஓஐசி வந்து எங்களை பழிவாங்குகிற விதமாக செயல்படுகின்றார் என்று ஒரு கடிதம் கூட அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஆனால் அதற்கு எந்த விதமான பதிலும் எங்களுக்கு வரவில்லை. இந்த பழிவாங்கும் செயல்பாடுகளும் அச்சுறுத்தல் செயல்பாடுகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் எங்களுடைய உரிமைக்கான போராட்டம் தொடரும். எங்களுடைய மக்களுக்காக மக்களோடு நாங்கள் தொடர்ந்து நின்று போராடுவோம்.
பட்டிருந்தேன். உண்மையில் என்ற மனதில் சிறு வயதிலே ஏற்பட்ட இந்த அரசு மேலே ஏற்பட்ட மன உணர்வானது இற்றை வரை மாற்றப்படவில்லை என்றுதான் மிகப்பெரிய செய்தி. ஏனென்று சொன்னால் மாறி மாறி அரசுண்ட முகங்கள் மாற்றப்படுதொழிய அவர்களிடம் அகங்கள் மாற்றப்படவில்லை என்பதை இன்றைய நிலையிலும் கூட உணரக்கூடியதாக இருந்தது. ஜனநாயக வழியிலே சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக போராடிய எங்களை கூப்பிட்டு இவ்வளவு நேரம் 4 மணத்தியாலங்களுக்கு மேலாக இருந்து காத்திருந்து நாங்கள் இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தோம். நான் பாடசாலை ஆசிரியராக இருந்து கொண்டு பாடசாலை முடிவிட்டதும் வந்து இந்த விசாரணைக்கு வருகிறேன் என்ற இல்லை 11 மணிக்கு நிற்க வேணும் என்று சொன்னவர்கள் என்னிடம் விசாரணை எடுத்தது 2:30 மணிக்கு பிறகுதான். அந்த வகையிலும் கூட இன்னும் இந்த இனவாத அரசு தன் இனவாதத்தை மட்டும்தான் செயற்படுத்தி கொண்டிருக்குதுன்ற இன்றைக்கு மாற்றம் வந்திருக்குன்னு சொல்கிற அத்தனை தரப்புகளுமாவது இதை மீண்டும் உணர்ந்து தமிழ் மக்களுக்கான ஒரு விடுதலைக்கான கரத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.